இதற்கு ஒரு காரணம் சொல்றான் ஆருத்ரால. ஏன்னா பாதிக்கப்பட்டவன் எவனா இருந்தாலும் எந்த சாதிக்காரனாலும் நாங்க தானே குரல் கொடுப்போம். பாதிக்கப்பட்டவனுக்காக பழைய பாதிக்க பாதிக்கப்பட்டான்னு சொல்லிட்டு எந்த சாதிக்காரன் வந்து போராடி இருக்கான்? ஆனா எந்த சாதிக்காரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எந்த மதத்திற்காரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இங்க பர சாதிக்காரன் தான் போய் நின்று போராடுவான். ஏன்னா இவனுக்கு தான் அந்த துணிச்சலும் அந்த வீரமோ அந்த தீரமோ அந்த ஆளுமையும் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பரசாதிகாரனுக்கு தான் இருக்கு, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் இருக்கு. அந்த அடிமை அந்த அடக்குமுறையை ஏவிய அந்த இதுக்கு எதிராக போராட வேண்டும் என்கிற குணம் இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவனுக்கு தான் இருக்கு. அதனால தான் இந்த சமூகத்தை ஒடுக்குவதற்காக, அந்த சமூகத்தை அடக்கிவிட வேண்டும் என்பதற்காக, இந்த சமூகத்தை ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த ஆட்சியாளர்கள், அவன் அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அவன் திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, பேரை மட்டும் சொல்லிப்பான், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுவான், சமூக நீதி ஆட்சி என்று சொல்லுவான். ஒரு சமூக நீதி இருக்காது. திராவிட மாடல் ஆட்சி என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று முதல் நியூமராலஜி படி, உங்களுடைய சாஸ்திரத்தின்படி, ஆர் எஸ் எஸ் அந்த சங்கிகளுடைய படி நியூமராலஜி படி இனிமேல் நீங்க அதை ஆரிய மாடல் ஆட்சி என்கிற ஒரு ஆட்சியை இன்று முதல் நீங்க அந்த பேரை மாத்தீங்க. சமூக அநீதி ஆட்சி என்கிற ஒரு பெயரை மாற்றிக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள்கிட்ட எந்த சமூக நீதி இல்லை. வேங்கை வயல்ல பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் எந்த விஷயம் செய்யல. எத்தனையோ படுகொலைகள். எனக்கு முன்பாக பேசிய அருமை சகோதரர் வீரச்செல்வம் அவர்கள் ஒரு விஷயத்தை அங்க பதிவு செஞ்சாங்க. எவிடன்ஸ் கதிர் அவர்கள் ஒரு ஆய்வு நடத்துறாங்க. எவிடன்ஸ் கதிர் அவர்கள் ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வுல கடந்த மூன்றாண்டு காலத்திற்குள்ளாக ஆயிரம் தலித் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்திற்கு மேற்பட்டிருக்கிற இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷனு, அதுல எத்தனை கிரைம் நம்பரு, என்ன செக்ஷனு, என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்ற அது ஒரு டீட்டெயில்ட அது எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப எடுத்து பார்க்கின்ற போது ஆயிரத்திற்கு மேற்பட்ட படுகொலைகள் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு காக்காயை சுடுறது போல, ஒரு கோழி அடிக்கிறது போல ஒரு தலித் இளைஞர்களை கொடுமையாக இது பண்றாங்க. இப்ப பாருங்க, கலைஞர் நகர்ல ஒரு பையனை கொலை செய்யறாங்க. இதற்கு முன்பாக நடந்த அந்த படுகொலையில ஒரு இருபது பேருக்கு மேல கைது செய்யறாங்க. அதையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதே கலைஞர் நகர்ல ஒரு பையன் படுகொலை செய்யப்படுறான். அதுக்கு எதிர்த்தரப்புல ஒரு ஆறு பேரை மட்டும் கைது செய்யறாங்க. அது இருக்கிறவன் அந்த ஸ்பெஷல் டீம்ல இருக்கிறவங்க மாற்று சமூகத்தை சார்ந்தவன், சாதி வெறி பிடிச்சவன். நாங்களாம் கோர்ட்ல இருக்கிறோம், ஒரு ஒரு போலீஸையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இவர்கள் எல்லாம் ஏற்கனவே இந்த மாவட்டத்துடைய காவல்துறைக்கு தொடர்ந்து இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு போடுறேன். எங்களை போராட தூண்டாதீங்க, அவன் கையை உடைக்கிறீங்க, இவன் காலை உடைக்கிறீங்க, அவனை அடிக்கிறீங்க, அவன் மேல விலங்கு போடுறீங்க, இதனால எங்களை திரும்ப திரும்ப எங்களை போராடுறதுக்கான வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முகநூல் பக்கத்துல அந்த ட்விட்டர்ல ஒரு செய்தியை பதிவு பண்ற அடுத்த அரை மணி நேரத்திற்குள்ளாக அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டு கிடக்கிறார்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய காவல்துறை?
இந்த பக்கத்துல ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் வந்து போலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான். அருமை சகோதரர்களே, நான் சொல்றேன், எந்த போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வேணா சின்ன சின்ன பஞ்சாயத்தை பண்ணலாம், அவன்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கிக்கலாம். இங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்த மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் பணத்தை வாங்கி அவன்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு நீ கொஞ்சம் வேணா இருந்துட்டு போலாம். ஆனால் அதே காவல்துறை அதிகாரி உன் மேலே வழக்கு போட்டு உன்னையும் உள்ள தள்ளி உன் வாழ்க்கையை சீரழிப்பார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. காவல்துறையுடைய அதிகாரிகளுக்கு என்னைக்குமே நம்ம சப்போர்ட்டா நிக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் சொல்லுவான். சொல்லி முடிச்ச பிறகு இவன் என்ன சாதின்னு பார்ப்பான், இவன் என்ன ஊருன்னு பார்ப்பான். எல்லாத்தையும் பார்த்து முடிச்ச பிறகு இவன் ஒரு பணசாதிக்காரன்னு தெரிஞ்சிட்டுன்னு சொன்னாலே தன்னுடைய அந்த பேச்சையே மாத்திப்பான். ஃபர்ஸ்ட் ஐயாம்பா, அப்புறம் ஆத்தாம்பா அப்படின்னு சொல்லுவா, என்ன ஊரும்பா, அந்த ஊரும்பா, இன்னார் மௌனா நீ முடிச்சாமி ஓனரான்னு சொல்லிட்டு அவன் பேசுற நடையும் உடையும் பாவனையும் முழுக்க முழுக்க மாறிவிடும். எனவே இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற அந்த படுகொலைகள் மிக மிக கண்டிக்கத்தக்கது. திருவங்காட்டில் நடந்திருக்கிற அந்த முத்தூர் தேவேந்திரனுடைய பேர்ல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு கடந்த இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவட்ட ஆட்சியர் இடத்துல ஒரு மனு கொடுத்தோம். ஆனால் அவர் எந்த விதத்திலுமே எந்த நடவடிக்கையும் அந்த இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. எனக்கு பின்னால் மோகன் பேச இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனாலும் இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை ஆயிரத்திற்கு மேற்பட்ட மக்களை ஒன்று திரட்டி இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறைக்கு எதிராகவும் இந்த மாநிலத்தினுடைய காவல்துறைக்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த மக்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் இந்த அரசுக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் முத்துவேல் தான் இருக்கிறார். இந்த மாவட்டத்தினுடைய மாட்சியர் ஆட்சியர் அவர்கள்ட்ட இருக்கார். மனு கொடுக்கிறோம். இவனை அடிச்சிருக்கான், கையை உடைச்சிருக்கான், இவன் மேலே வழக்கு போட்டிருக்கான், இவனுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நீதிமன்றத்துல சரண்டர் பண்றாங்க. நீதிபதியா அவனை என்னுடைய சொந்த ஜாமீன்ல உன்னை வெளியே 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 விடுற, நீ வெளில போடான்னு சொல்லி அந்த நீதிபதி அவர்கள் சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ஒரு நன்றிகளை இந்த தருணத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்படுறேன். எனவே நிறைய பேசி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த நடராஜபுரத்துல பிரச்சனை, இங்க ஒரு பூம்புகார்ல புதுப்பட்டினத்துல ஒருத்தன் அடிச்சு உடச்சு அவன் மேல காலில் விலங்க போட்டு படுக்க வைக்கிறான். என்னடா அழைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எனவே எனக்கு பின்னாலும் என்னுடைய தளபதி அவர்கள் மோகன்குமார் அவர்கள் பேச வேண்டியிருக்கிறதுனால ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடுறேன். ஒரு நாள் முழுவதும் காலை பத்து மணி தொடங்கி ஐந்து மணி வரைக்கும் இந்த நம்முடைய நிகழ்ச்சியை நடத்தி அதில் எல்லாருடைய கருத்துக்களையும் அதில் பதிவு செய்து இந்த மாவட்டம் செயலிழந்து விட்டது, தலித் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற மாவட்டமாக இந்த மாவட்டத்தை அறிவிக்கணும்னு சொல்லி அந்த முதல்வருக்கும் இந்த மாநிலத்தினுடைய அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். எனவே இங்கு இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளை வேறு ஒரு மாவட்டத்திற்கு மாற்ற வேண்டும். இந்த மாநிலத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான அந்த வீர வணக்க அஞ்சலியை செலுத்தி விடைபெறுகிறேன். மீண்டும் சொல்கிறேன், இன்றும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளாக இந்த செய்தியை நாடு முழுக்க கொண்டு சென்று ஒரு பெரிய அளவிலே மயிலாடுதுறை மாவட்டத்தில் தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதை கண்டித்து ஒரு பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.